நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷாவால் உருவான கூட்டணி அண்ணாமலையால் உடைந்தது. இனி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு? ஏம்பா உன்னுடைய யூடியூப் சேனல்லையே அண்ணாமலை அவர்கள் பேசின பேட்டியை தந்த, அதை முழுவதுமா நான் பார்த்தேன். எந்த இடத்துலயும் சரி அதிமுக பாஜக கூட்டணி உடையிற மாதிரியும் பேசல, அவரு உடைச்சிட்டாரு அப்படின்னு முடிவுக்கு வருவதற்கான ஆதாரமும் இல்லை. எதை வச்சு சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினார் என்ற விஷயத்தை மீண்டும் ஒரு முறை தரேன், நீங்க கேளுங்க. அதற்கு பிறகு எப்படி கூட்டணியை உடைச்சிருக்கின்றார், இனிமே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறார் என்ற விஷயத்தை நான் சொல்றேன். அதை முழுசா கேட்டுட்டு உடைச்சாரா இல்லையே என்பதை உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆனா இதுல நெருடல் அப்படின்னு எது இல்லைங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கூட்டணி உருவானதுல என் பங்கு இல்லை. இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை. இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும். அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா, நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். என்னுடைய தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல், என்னுடைய தலைவனுடைய கருத்தை நான் வலுப்படுத்த முடியாம, என்னுடைய தலைவர்கள் சொன்ன கருத்திலேயே நான் சந்தேகத்தை எழுப்பினேன் அப்படின்னா இந்த கட்சியில் நான் தொண்டனா இருக்கக்கூடாது, தலைவனாக இருக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து. ஆனால் என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள், எனக்கு அதுல பங்கு இல்லை. ஆனா என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும். அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அதனால இதுல நான் உறுதிபட இருக்கின்றேன். என்னுடைய தலைவர்கள் என் கட்சியை கூப்பிட்டு, தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்தும் போது நானும் மாத்திக்கிறேன். ஆனா மிக தெளிவாக உள்துறை அமைச்சர் அவர்கள், இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அவர்கள், இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டனாக நான் எப்படி மாற்றி பேச முடியும்? நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். இல்ல அண்ணாமலை என்ன ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பாக்குறாரு, பிளக்க பாக்குறாரு, 4 பேர் கிளம்பி வருவான்.
அண்ணாமலை அவர்கள் பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க. இவ்வளவு ஆவேசம் எதற்காக? இப்போ அதிமுக பாஜக கூட்டணி போட்டிருக்காங்க. இந்த கூட்டணி எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கூட்டணி. அப்போ எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கூட்டணியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனோமா இல்லையா? ஒரே நோக்கம் என்ன? திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்து உருவாக்கின கூட்டணி. அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் வெற்றிக்காக பாடுபட வேண்டும். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு அமித்ஷா சொல்லிட்டாரு 3 பத்திரிகைக்கு கூட்டணி ஆட்சி தான் என்று சொன்னாரு. சோ அவருடைய கருத்தை நான் தூக்கி பிடிக்கலனா, அவருடைய கருத்தை நான் நிலைநிறுத்தவில்லை என்றால் நான் கட்சியிலிருந்து என்ன பிரயோஜனம்? அந்த கட்சியில தொண்டனா இருந்து நான் என்ன பண்ண போறேன்? அதனால என் தலைவர் என்ன சொன்னாரோ அதுதான் என்னுடைய கருத்து அப்படின்னு ஆவேசமா பேச வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது? இவ்வளவு ஆவேசம் தேவையில்லையே.
இப்படி ஆவேசமாக பேசினா கூட்டணிக்குள்ள என்ன இணக்கம் இருக்கும்? இணக்கம் இல்லாம பெயரளவுல ஒரு கூட்டணி இருந்தா அது வெற்றி பெறுமா? அதனால இணக்கத்தோடு இருப்பதுதான் கூட்டணி. இணக்கம் இல்லாம நிர்பந்தத்தினால இணைந்திருந்தார்கள் என்றால் அது உடைஞ்ச கூட்டணி தான். ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டான், இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டான். அதனால இணக்கம் இல்லாமல் பயணிப்பது உடைந்ததுக்கு அர்த்தம் தான். ஆனா அண்ணாமலைக்கு ஒருபோதும் அதிமுக பாஜக கூட்டணி ஒன்னா இருப்பது இவருக்கு விருப்பம் இல்லை. ரெண்டாவது, இணக்கமா போறதுக்கும் எண்ணம் இல்லை. அண்ணாமலை எண்ணமெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இனிமே இந்த மண்ணுல அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். அதை எதை வச்சு உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. காமராஜரை பற்றி அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்படி குறிப்பிடுகின்ற பொழுது அதிமுக திமுக ஒரே குட்டையில ஊர்னா மட்டை தான் அப்படின்றத காமராஜர் சொன்னாரு அப்படின்னு கரெக்டா கோடிட்டு காட்டுகின்றார். இதிலிருந்து அதிமுக திமுக வேண்டாம், ஒழிச்சு கடாசு அப்படின்னு வந்து அண்ணாமலை நினைக்கிறாருங்க. புதுசா பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு நாம கூட்டணி ஆட்சி கொண்டு வரமோ இல்ல பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கிறோமோ, முதல்ல ஒரு முழு பரிசோதனை செய்வோம். மக்கள் நம்மளை ஏற்றுக்கிறாங்களா இல்லையா இந்த சட்டப்பேரவை தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு தந்த ஆதரவு தொடர்கிறதா இல்லையா? அதனால மீண்டும் ஒரு அக்னி பரீட்சையில இறங்குவோம். பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி போடுவோம். அதிமுகவை வெற்றி பெற செய்வதன் மூலமாக பாஜக தொண்டனுக்கு என்ன கிடைக்க போகுது? இல்ல பாஜக நிர்வாகிகளுக்கு பெருசா என்ன கிடைக்க போகுது? மீண்டும் அதிமுக ஏன் வெற்றி பெற வேண்டும்? திமுக எதுக்காக வெற்றி பெற வேண்டும்? சோ திமுக அதிமுக வேண்டாம் என்ற எண்ணம் மட்டும்தான் அண்ணாமலைக்கு முழுமையாக இருக்கிறது. ஏன் கேட்டீங்கன்னா, நம்முடைய உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையில இணக்கம் இல்லை, அதனால திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாராம். அதை பத்திரிகை கேள்வியா கேட்பாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகின்ற போது ஒரு வார்த்தை சொல்லுவாரு, பாஜக எங்கடா இருக்குது இந்த மண்ணுல, பாஜக என்னடா பெருசா ஓட்டு வங்கி இருக்கிறது, அதனால அந்த கட்சி வாக்கு வங்கி இல்லாத பொழுது அவங்கெல்லாம் வந்து எங்களை எதிர்ப்பதா, ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவை தேடித்தான் பார்க்கணும் அப்படின்னு வந்து கடந்த காலத்தில் கலைஞர்லிருந்து பல கட்சிக்காரங்களும் சொன்னாங்களாம். ஆனா இன்னைக்கு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு களம் மாறி போச்சு என்று சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்கின்றார். இது ஏதோ உதயநிதி ஸ்டாலினுக்கு சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமா இல்லை, அவங்க தோத்துருவாங்க, நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு தான் சொன்னாரு. களம் மாறி போச்சுன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லல. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு களம் மாறி போச்சுன்னு சொன்னது யார் தெரியுமா? நம்ம எடப்பாடி பழனிசாமி தான்.
ஆனா பாஜகவில் நாங்க தோத்தோம், இல்லாத கட்சியை முதுகுல ஏத்திக்கிட்டு ஊர் ஊரா போனதுனால எங்களுக்கு தான் தேவையில்லாம ஒரு லக்கேஜ். இந்த பாஜக இருந்ததுனால நாங்க தான் தோத்தோம், பாஜக வெற்றி பெறுவதே எங்களால தான், அவங்களால எங்களுக்கு லாபம் இல்லை அப்படின்னு பேசினவங்களும் அதிமுக காரங்க தான். அதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமா குறிப்பிடுகின்றார். எங்கடா பாஜக என்று கேட்டவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அதிமுக பாஜக கூட்டணி போட்ட உடனே களம் மாறி போச்சுன்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறார். ஸோ மறைமுகமாக அதிமுகவை தான் அட்டாக் பண்றார். அது மட்டும் கிடையாது, மூன்றாவது தலைமுறையாக ஒரு கட்சியில ஒரு ஆளுமை வந்தாங்கன்னா அந்த கட்சி அழிந்துவிடும். 100 கம்பெனிகளை பாருங்க, இல்ல 500 கம்பெனிகளை பாருங்க, அந்த கம்பெனியில தொடர்ச்சியாக 2 தலைமுறையானது ஓஹோன்னு இருக்கும். ஆனா மூன்றாவது தலைமுறை அந்த கட்சியா இருந்தாலும் சரி கம்பெனியா இருந்தாலும் சரி அழிஞ்சுதான் போகும். அதனால உதயநிதி ஸ்டாலினை மூன்றாவதாக திமுக கட்சியில முன்னிறுத்தினார்கள் என்றால் திமுக அழியத்தான் போகுது அப்படின்னு சொல்றார். அதோட நிறுத்திட்டா இருந்தா பரவாயில்லையே, நீங்க திமுக மட்டும் இல்ல, நீங்க மற்ற கட்சியும் பாருங்க, எல்லா கட்சியும் சரி மூன்றாவது தலைமுறையில அழியத்தான் போகுது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, திமுக எந்த தேர்தலில் அழியாது. ஆனா அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்கலன்னா அதிமுக இந்த மூன்றாவது தலைமுறை எடப்பாடி பழனிசாமியோடு சோலி முடிஞ்சிட்டு இருக்கும், பாஜக வளர்ந்து வந்திருக்கும். ஆனா அமித்ஷா கூட்டணி போட்டு மொத்தத்தையும் கெடுத்துட்டாரு அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறார் போல இருக்குது. ஏன்னா திமுக மட்டும் இல்ல, நீங்க எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, மூன்றாவது தலைமுறை தேர்தலில் நிற்கின்ற போது அந்த கட்சி மொத்தமாக அழியும். இதுதான் உலக வரலாறு அப்படின்னு சொல்றார். இது அதிமுகவுக்கும் பொருந்தும் தானே. இதுவரைக்கும் அதிமுக மற்றும் திமுக பற்றி அண்ணாமலையுடைய கருத்தை பார்த்தோம் விரிவாக. ஆனா அதிமுக மற்றும் திமுகவுக்கு எதிராக மட்டுமே அண்ணாமலை பேசல, பாஜகவுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறாரு, பாஜக தலைவர்களுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறாரு. எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க, இதோ விளக்கம் அளிக்கிறேன். இப்போ தமிழகம் முழுவதுமே வந்து இருக்கின்ற எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகின்றார்கள். பாஜகவும் கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகிறது. அரசியல் களமானது மாறிவிட்டது. இப்போ தலைவர்களுக்கெல்லாம் என்ன எண்ணம் இருக்கும்? நாங்கள் வந்து எப்படியாவது எம்எல்ஏ ஆயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலைவர்களும் நினைப்பாங்க. ஆனால் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய 80 லட்சம் தொண்டர்களும் எம்எல்ஏவா ஆக முடியுமா? எம்பியா ஆக முடியுமா? அப்போ கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டன் என்ன நினைப்பான்?
என் கட்சி வெற்றி பெற வேண்டும், 4 பேர் எம்எல்ஏ ஆகணும், ஆட்சி பீடத்துல அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதன் மூலமாக 2 நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொரு கட்சி தொண்டனும் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கின்றான். ஒரு கட்சியில 10 பேர் எம்எல்ஏ ஆகலாம், 20 பேர் எம்எல்ஏ ஆகலாம், 30 பேர் எம்எல்ஏ ஆகலாம், 100 பேர் கூட எம்எல்ஏ ஆகலாம். ஆனா எல்லாரும் எம்எல்ஏ ஆக முடியாது. அதனால கட்சி தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதைத்தான் நான் பேசுறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இன்னொரு வார்த்தையும் சேர்த்தே சொல்லுவாரு, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நாங்க எம்எல்ஏ ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனா தொண்டனுக்கு என் கட்சி ஆட்சிக்கு வந்தா 2 நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. அதனால நான் தொண்டருடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகின்றேன், என்னுடைய சுய விருப்பத்தை நான் வெளிப்படுத்தவில்லை. கூட்டணி தொடர்பாக, கூட்டணி ஆட்சி தொடர்பாக அமித்ஷா சொன்னதைத்தான் நான் வெளிப்படுத்துகின்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவில் பல தலைவர்கள் இருக்காங்க. அதிமுக என்ன சொல்லுதோ அதுக்கு அவன் ஜால்ரா போடுவான். ஏன்னா அவன் எம்எல்ஏ ஆக வேண்டும் என்று நினைப்பான். அதனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சியா இல்ல தனித்து ஆட்சியா அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி சொல்லுகின்ற கருத்தை பாஜக இருக்கிறவன் ஆதரிப்பான். அவனை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஏன்னா அவன் எம்எல்ஏ ஆக வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனா நான் தொண்டருடன் இருக்கின்றேன், தொண்டருடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகின்றேன். ஒவ்வொரு தொண்டனும் நான் எதற்காக கூட்டணியில இணைந்தேன், நான் ஏன் அந்த கட்சிக்காக உழைக்கணும், அப்போ நான் உழைச்சேன்னா எனக்கு என்ன பலன், என் கட்சி ஆட்சிக்கு வரணும், என் கட்சி அமைச்சர்கள் இடம் பெற வேண்டும், அதுதானே தொண்டன் நினைப்பான். அப்போ நான் தொண்டன் குரலாக இருக்கின்றேன். ஆனா பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் என் அளவுக்கு கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்று சொல்லுகின்ற போது அமித்ஷாவுடைய கருத்தை ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்ல மாட்டாங்க. நான் தான் சொல்லுவேன். நான் என்னுடைய தலைவன் சொன்னதை கூட ஸ்டாண்டு பண்ணலைன்னா அப்புறம் நான் எதற்காக கட்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக 10 நிமிஷம் பேசுவார். அதெல்லாம் நான் தொண்டருடைய குரலாக பேசுகின்றேன் அப்படின்னு சொல்றார். அப்ப பாஜக இருக்கிற மற்ற தலைவர்கள்லாம் தொண்டருடைய குரலா பேசலையா? இதிலிருந்து அண்ணாமலைக்கு என்ன எண்ணம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி தேவையில்லை, அந்த கூட்டணி வெற்றியும் பெற தேவையில்லை, அதிமுகவை மீண்டும் காப்பாத்தி எடப்பாடி பழனிசாமி அரியணையில நான் ஏன் ஏறி உட்கார வைக்கணும், எனக்கு என்ன வேலை, எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்றதுதான் வெளிப்படையா சொல்றார். ஆனா பாஜக தலைவர்களுக்கு நாம சட்டமன்ற உறுப்பினராகவும் அதுவே போதும்னு நினைக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னா கூட ஆமா ஆமான்னு பூம் பூம் மாட்டுக்காரன் மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்ற மாதிரி தான் இருக்குது. நான் தொண்டர்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக. அதை தாண்டி இன்னொரு கருத்தையும் சொல்லுவார். அதிமுக இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க, எங்க தலைவர் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நாங்க வந்து முன்னிறுத்த முடியும், எங்க தலைவர் சொல்வதுதான் வேத வாக்கு அப்படின்னு அதிமுக காரங்க வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தானே நான் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரோ அதைத்தானே நான் சொல்லணும். அப்போ அமித்ஷா சொன்னது தான் எனக்கு வேத வாக்கு, அதைத்தான் நான் சொன்னேன். ஆனா இதுக்கு அதிமுக கூட்டணி உடைச்சிட்டான்னு ஒரு 4 பேர் வருவான், இல்ல அதிமுக எதிராக பேசிட்டான்னு சொல்லிட்டு 2 பேர் வருவான். அதெல்லாம் கிடையாது. அதிமுக காரங்க எப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து தான் சரின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி நான் அமித்ஷா சொன்ன கருத்து தான் சரின்னு சொல்லுவேன் அப்படின்னு ஏதோ டிவி விவாதத்துல உக்காந்துக்கிட்டு நீயா நானா பார்த்துலாம் வரையாடா அப்படின்னு வம்பு சண்டை இழுக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான கருத்துக்கு ரொம்ப ஆவேசமாக பேட்டியளிக்கின்றார் அண்ணாமலை. அதுல போற போக்குல சொல்லிட்டே இருப்பார். அமித்ஷா சொன்னது தொடர்பாக அதிமுக காரங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்தால் அவங்க போயிட்டு அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக காரங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். இது ஒன்றும் கூட்டணி ஆரோக்கியமா போறதுக்கான வழியே கிடையாது என்று நான் நினைக்கிறேங்க. ஏன்னா கூட்டணி பேசுகின்ற போதும் அண்ணாமலை இல்லை, இறுதி செய்கின்ற போதும் அண்ணாமலை இல்லை, கடைசியில கூட்டணியில கையெழுத்து போடுகின்ற போது தலைவராக இருந்து அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து போட்டு இறங்குகின்றார், அவ்வளவுதான். அப்போ அண்ணாமலைக்கு இந்த கூட்டணி தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கு எந்த விதமான தார்மீக பொறுப்பும் இல்லை. மற்ற கட்சி நிர்வாகிகள் அதிமுக கூட்டணி தொடர்பாக எப்படி கையாளுகின்றார்களோ அப்படிதான் கையாள வேண்டும். ஆனா இவ்வளோ ஆவேசமாகவும், ரெண்டாவது அதிமுக காரனுக்கு சந்தேகம் வந்தா போய் அமித்ஷாவை கேட்க சொல்றா, ஏண்டா இன்னும் களத்துல உட்காந்து குழப்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், அதிக பிரசங்கித்தனம் அப்படின்றது நாம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இன்னும் 2 நாள் பேட்டி கொடுத்தாருன்னா அதிமுக பாஜக கூட்டணி உடையும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு தான் சொல்றாங்க. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் திமுக வீழ்த்தி விட வேண்டும் என்பதற்காக தான் ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உருவாக்கினார். கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்குனாங்க. அதுலயும் அண்ணாமலையை பலி கொடுத்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்குனாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தந்திருக்கின்ற பேட்டியை பொறுத்த வரைக்கும் திமுகவை எந்த அளவுக்கு வச்சு செஞ்சாரோ ஆட்சி ரீதியாக, அதே மாதிரி கூட்டணி ரீதியாக அதிமுகவையும் நல்லா வச்சு தான் செஞ்சிருக்கின்றார் அண்ணாமலை. இது அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்திலிருந்து நான் எடுத்துக்கொள்கின்ற ஒன்று. கூட்டணி தொடர்பாக அதிகமாக பேசிவிட்டாரோ, அதிமுகவை மீண்டும் வம்பிழுத்து விட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. ஏன்னா அதிமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாவை பேசி போட்டாரு, ஜெயலலிதா பேசி போட்டாருன்னு சொல்லிட்டு ஒன்னுத்துக்கும் உதவாத விஷயத்தை வச்சு கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழக மண்ணில் கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி பாமக நம்ம கூட்டணியில வரும் அப்படின்னு சொன்ன உடனே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாம கூட்டணிக்கு போவோம், நம்ம எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணி வெற்றி பெறும், அந்த கூட்டணியில இணைந்து நாம கூட்டணி ஆட்சியில பங்கு பெறுவோம், நமக்கென அமைச்சர்கள் பெறுவோம் அப்படின்னு சொன்ன பிறகு உடனடியாக எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க பந்தியிலே ஆள் இல்லை, அவருக்கு இலை போடலன்னு சொல்லிட்டு ஒரு குறையா, அதனால முதல்ல பாமக வரட்டும், அதுக்கு பிறகு பேசிக்கலாம், கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, கூட்டணிக்கு தலைமையே நான் தான், நான் எடுக்கிறது தான் முடிவு என்று ஆணித்தரமாக சொன்னார். ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அதிமுக சந்தேகம் வந்தால் அமித்ஷா போய் கேள்றா, ஏன் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நன்றி.